கொடுக்கப்பட்டு அதற்கு 10 மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டு அதையெல்லாம் அன்பு சகோதரிகள் மிகவும் ஆர்வமாக, அதிக ஆர்வமாக என்பதை விட கடுமையான ஒரு ஈடுபாட்டுடன் அந்த தேர்வை என்ன செஞ்சாங்க, எழுதினாங்க. அந்த தேர்வு எழுதப்பட்ட பேப்பர்கள் திருத்தப்பட்டு அதில் மொத்தம் ஆரம்பித்தது 26 பேர், இறுதி வரை நிலைத்து நின்றது 19 பேர். அந்த சூழ்நிலையில் அதில் முதல் பரிசாக ஒருவரும், இரண்டாவது பரிசாக ஒருவரும், மூன்றாவது பரிசாக ஒருவரும் தேர்ந்தெடுத்து விட்டு மற்ற மக்களுக்கெல்லாம் பங்கு பெற்ற அனைவருக்கும் ஆறுதல் பரிசு என்பதற்காக நாம் அந்த பரிசை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த பரிசுகளை வழங்கும் நிகழ்வு இப்பொழுது நடைபெறும். அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நாம் இங்கிருந்து கலைந்து விடுவோம். துவா செஞ்சுட்டான். சரியா? இப்போ பரிசுகளை கொடுப்போம். சரி, நீங்களே வச்சுக்கோங்க. போட்டுக்கோ. மாட்டு. முதல் பரிசு
இப்படி வர சொல்லிருக்கோம், இல்லை கேப் போட்டு வர சொல்லி
இங்கே அப்படி வர சுற்றியில் அவர் எல்லாத்தையும் தாண்டியில் வரணும்.
எப்படி வர சொல்லுங்க.
இப்படி வரும் ஈஸியாக இருக்கும். இந்த கேமரா கொஞ்சம் உள்ளே தள்ளிக்க.
இந்த இடத்துல விட்டுருங்க, இந்த இடத்துல சுற்றி வந்து வாங்கிட்டு.
அப்புறம் குடிக்கிறதுக்கெல்லாம் கொண்டு போயிடலாம். அதெல்லாம் சொல்லணும் இல்லை, வேணாம். வெளியில் உள்ள ஆள் இல்லையா? ஆமாம், அதை சொல்லுங்க முதல்ல. சொல்லிவிட்டு போங்க. என்ன வெளியில் உள்ள டக்குன்னு சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பரிசளிப்பு விழா முடிந்த பிறகு அனைவருக்கும் குடிப்பதற்காக பானங்கள் தயார் செய்யப்பட்டது. அனைவரும் அதை அறிந்து கொண்டு பிறகு கலந்து செல்லலாம்.
சரி,
முதல் பரிசு எம் தில்ஷாத் பேகம் அவர்கள் 297 மதிப்பெண்கள் 300.
300க்கு உங்கள் பிள்ளைகளை வர சொல்லுங்கள்.
எவ்வளோ வருஷம்?
அப்புறம் வாங்க, நீங்கள் இருங்க, அப்புறம் வரட்டும். ஏன் அப்படி உட்காந்துக்கணுங்க?
முதல் பரிசு மலேசியாவில் தமிழ் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு குரான் வழங்கப்படுகிறது. போட்டாங்க.
யாராவது ஒரு ஆள் போட்டாடுங்க. சரி, அதான் நீங்கள் எடுங்க. எடுக்கணுமா? சரி, ஆ, அது தூக்க முடியாது. வெயிட்டு அப்படியே எனக்கு அப்படியே. ம்,
வயர் இழுக்காது.
சும்மா மாட்ட கொடுங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ,
இரண்டாம் பரிசு பி ஆயிஷா 296.5 மதிப்பெண்கள்.
हाँ, इसका फोन बताओ भाई। भाई ये फोन बताओ, अच्छा लगता है।
சரியா? அப்படி எடுத்தாங்க.
ஏதாவது சிறிய குழந்தையை அனுப்புங்க ஆயிஷாவுக்கு பதிலாக. ஃபாசிலா.
இப்னு
இப்னு கசீருடைய 3 பாகங்கள் வழங்கப்படுகிறது. இரண்டாம் பரிசு. அடுத்ததாக மூன்றாம் பரிசு எம் ஜீனத் அவர்கள் 296 மதிப்பெண்கள். அல்ஃபி அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக பங்கு பெற்ற அனைவருக்கும் ஆறுதல் பரிசாக ஜான் ட்ரஸ்ட் தர்ஜுமா வழங்கப்படுகிறது. பரிசு வழங்குபவர் நமது இமாம் சுபேதார் அவர்கள். பரிசினை வரிசாக ஹசீனா. ஹசீனா அவருடைய மகன் ரிஃபாத் அவர்கள் பங்கு பெறுகிறார். அடுத்ததாக இக்ஸானா. இக்ஸானா அவர்கள் அதுக்கு பதிலாக அல்ஃபி வாங்கிக் கொள்கிறார். அடுத்ததாக சஜீனா அவர்கள் அவருடைய மகன் அரஃபாத் பெற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக பர்வீன் பானு அவர்கள் அவருடைய மகன் ஆதில் பெற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக சஜிலி அவர்கள் அவருடைய மகன் சாபிக் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக மரியம் முபீனா அவர்கள் அவருடைய மகன் ஃபயாஸ் அகமது பெற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக சபீனா யாஸ்மின் அவர்கள் அவருடைய கணவர் சதாம் ஹுசேன் பெற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக சாஜிதா அவர்கள் அவருடைய மகன் சாஹிர் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக குலாபிஜான் அவர்கள் பரிசு பெறுபவர் ஃபாசிலா. அடுத்ததாக ஃபாத்திமா ரிஜு பரிசு பெறுவர் அல்ஃபி. அடுத்ததாக சல்மா பரிசு பெற்றுக்கொள்கிறார். அவருடைய சகோதரர் சாபிக் பெறுகிறார். அடுத்ததாக எம் ரிஸ்வானா அவருடைய மகன் இஜாஸ் அகமது பெற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக ஜே ரிஸ்வானா அவருடைய கணவர் பரிசு பெற்றுக்கொள்கிறார் பாதுஷா அவர்கள்.
அடுத்ததாக சாகிர் அவர்கள் பரிசினை பெற்றுக்கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து அவருடைய சகோதரி சிஃபானா அவர்கள் பரிசினை பெற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக சிராஜ் அவர்கள் பரிசினை பெற்றுக்கொள்கிறார்.
மூணு இருக்கா? அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ ஒரு 3 பரிசுகள் கொடுக்க போகிறேன். அது எதுக்குன்னா, மதரசாவில் வந்து அதிகமான நாள் வருகை வந்ததுக்காக. நியாயமாக இந்த பரிசு இந்த பிள்ளைகளுக்கு கிடையாது, அவங்க தாய்மார்களுக்கு தான். எந்த பிள்ளை நிறையா வந்திருக்கோ அதுக்கு பின்னால் யார் இருக்கா? அவங்க தாய் தான் இருக்குது, அம்மா தான். அவங்களுக்கு நேரடியாக கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த குழந்தைக்கு நாங்கள் செய்கிறோம், கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா, குழந்தைகள் பள்ளியிலையும் மதரசாவில எவ்வாறு தொடர்பு இருக்கிறதுக்கு நீங்கள் தான் வந்து பின்னால் இருந்து ஊக்குவிக்கிறீங்க. ஆம்பளைகள் வந்து என்ன செய்வாங்க, லேட்டாக படுத்து லேட்டாக இருந்துச்சு, அவங்களுடைய வகையே வேறு. நீங்கள் தான் குழந்தைக்கு பொறுப்பாளராக இருக்கீங்க. அந்த வகையில் 3 குழந்தைகள் நமக்கு என்ன செய்யிருக்கோம், தேர்ந்தெடுத்திருக்கிறோம். முதல் குழந்தை வந்து அரஃபாத், அடுத்து பாசிலா. இவங்க 3 பேருமே ஃபஸ்ட் பரிசு செகண்ட் பரிசுலாம் கிடையாது, 3 பேரும் ஈக்குவலாக தான் கொடுக்க தான் அடுத்து எடுத்து கொடுக்குறோம். பாசிலா. மூன்றாவது அல்ஃபி. ஏன்னா இந்த குழந்தைகள்லாம் இவங்க மட்டும் இல்லை, பயாஸ் அப்படி நினச்சி அவனும் இடையில காய்ச்சல நிறையா மாட்டிக்கிட்டான். இல்லை அவனும் இருந்திருப்பான். அது எனக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தம். ஏன்னா ஒரு காய்ச்சல் 10-15 நாள் நினச்சிட்டான், அவனால் வர முடியலை. நான் வரும்போது இந்த 3-4 குழந்தைகளும் என்ன செய்யும், அங்கே ரெடியாக உட்காந்துருக்கும். போன உடனே சத்தமாக சலாம் சொல்லக்கூடிய பிள்ளைகளும் அவன் அதை சொல்லுவாங்க, என்ன வளரும் பிள்ளைகள் என்ன செய்யும், முளையிலேயே தெரியும் அப்படிங்கிற மாதிரி பிள்ளைகளை நீங்கள் இப்போவுமே வந்து மார்க்கத்தோட பள்ளிவாசலோட அந்த குரானோட ஹதீஸோட நீங்கள் உருவாக்குறீங்கன்னா இப்பவும் உங்களுக்கு நிம்மதி இருக்கும். அந்த பிள்ளைகளால் நாம போய் குழிகளை படுத்த துவா செய்யுங்க. இந்த 2 விஷயம். இப்போ இதுக்கு அறிவிக்கப்படாத இன்னொரு நபருக்கு என்னுடைய தரப்பில் நான் செய்கிறேன், ஒரு பரிசு கொடுக்குறேன். என்ன அப்படின்னா, இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே காலையிலே வேலைக்கு போயிட்டு ராத்திரி தான் வராங்க. ஆனால் இங்கே இருந்து இந்த பள்ளியோட பள்ளியாக ஒரு நபராக அந்த செங்கல் சிமெண்டோட சுவரோட சேர்ந்த ஒரு நபராக இருந்து சுத்தம் பண்ணதுலேருந்து பாங்கு சொல்றது மோத்தினிலேருந்து தொழுவிலிருந்து இமாமா வரைக்கும் ஒரு நபர் என்னுடைய அன்பு சகோதரர் நினைக்கிறாரு. அவங்கள அங்கே எழுதுறீங்க. அவங்க வந்து பள்ளியில் மிகவும் ஒரு அர்ப்பணிப்போட ஒரு சம்பளத்துக்கு ஆள் போட்டால் கூட என்ன செய்வாங்கன்னா லீவு வைப்பாங்க, வீக்லி ஆஃப் கேட்பாங்க. ஆனால் சம்பளமும் கிடையாது, நான் லீவும் விட மாட்டேன். நான் அங்கே என் வீட்டில் இருந்து இறங்குனா பள்ளியை விட்டா வீடு தான் சொல்லுவேன். நான் பார்த்தேன், இவ்வளோ ஆள் நான் பார்த்துட்டு வரனால நான் அவங்களை கௌரவப்படுத்துறது என் மேலே ஒரு கடமையாக இருக்க அடிப்படையில் என்ன செய்கிறேன், நான் அவங்களுக்கு நான் ஊராக போயிருக்கும்போது அவங்களுக்கு என்ன செய்ய ஒரு அளவு பார்த்து ஒரு மோதிரம் ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் இது என்னுடைய தரப்பில் ஒரு லுங்கி.
இந்தாங்க. பிஸ்மில்லா. இருங்க. இது விரல போட்டு பார்த்துக்கிட்டு உங்கள் அளவு நான் ஒரு கணக்கு வச்சு எடுத்திருக்கேன், சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வலது பக்கம் போடுங்க. ரெண்டாவது விரல கரெக்டாக இருக்கா பாருங்கள். கரெக்டாக இருக்கா? ஆ, பத்திரமா அனுப்பிச்சு. ஓகே, சரி, குடிப்பதற்கு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக இந்த மஜ்லிஸிலே மதரசா மட்டும் நடக்கவில்லை, வார வாரம் தர்பியா வகுப்பு அர்கானுல் ஈமான் என்கின்ற தர்பியா வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தர்பியா வகுப்பின் ஆசிரியர் நமது ஆசிரியர் ரஹமத்துல்லா அவர்களுக்கு அர்கானுல் ஈமான் வகுப்பு சார்பாக பரிசு வழங்கப்படுகிறது. இது சர்ப்ரைஸான கிஃப்ட்டு. பரிசு வழங்குபவர் நமது இமாம் சுபேதார் அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அனைவரும் துவா செய்துவிட்டு பிறகு குளிர்பானங்கள் கொடுக்கப்படும், ஸ்வீட் கொடுக்கப்படும்.
அங்கேயே இருங்க.
அனைவரும் வாங்கிவிட்டு கலந்து செல்லலாம்.
அரஃபா ஜல்தி ஜாகிர் வா ஷாபித் வா வயஸ்.